நண்பர்களே, தமிழோட ரூமுக்கு வந்துருக்கிறோம். இதுதான் bachelor ரூம், பாத்துக்கோங்க. நாளைக்கு நம்ம நாய்க்குட்டி வாங்கிட்டு தமிழ் வீட்டுக்கு போக போறோம். நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.
பையன் இருக்கிற bachelor ரூம் என்ன இருக்குன்னு பாருங்க. மசாலா பாக்கெட், எண்ணெய், ஊறுகாய், சாப்பாடு எதுவுமே இல்லை. பசிக்குதுன்னு சொல்லிட்டு நைட்டு கிளம்பி வந்தோம். மாங்காய், சாப்பாடு செஞ்சுக்கிறானா?
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
வேற எதுவுமே இல்லை.
நம்ம முருகர் இருக்கார்.
முருகரு.
A few moments later.
நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க. அத்திம்பே அத்திம்பே செத்து போல தூங்கின்னு இருக்கார்.
என்னடா பண்ண அவ்வளவுதான். Welcome back to RajaTheVlogger. இன்னைக்கு நம்ம ஒரு bachelor ரூம்ல இருக்கிறோம். Bachelor ரூம்னா நம்ம கூட காலேஜ் ஒருத்தன் படிச்சான், அவங்க பேர் தான் தமிழ். அவங்க வளர்த்த நாய் வந்து செத்து போச்சான். நான் அந்த நாயை கூட்டிட்டு இந்த நாயை கூட்டிட்டு Tiruvannamalai போக போறேன். நான் மட்டும்தான் விளாடுல இருப்பேன். நான் தான்
தலையம், சென்ட் பாட்டில்,
சென்ட் பாட்டிலடா
சாம்பு, ஹெல்மெட்டு,
என்னத்தையே போட்டு உடைக்கிறான். சென்ட்டை உடச்சு விட்டான்.
பர்ஃப்யூம்,
பெர்ஃப்யூம்
வேற ஏதாவது வச்சுக்கிறாங்க பார்ப்போம். காசு கீசு. ஓகே, தேடி பார்த்ததுல எதுவுமே இல்லை. கிடைச்சிருச்சு, கிடைச்சிருச்சு.
கத்தாதடா.
சவுண்டு கேக்குதா?
இதுக்குள்ள விட்டுருவோம்.
இதுக்குள்ள இருக்குதா? காட்டு.
தரமா ஒன்று சிக்கிச்சா?
ஓகே, கிளம்பியாச்சு. இதுக்கு மேல நம்ம எதுவுமே காட்டுறதுக்கு இல்லை.
விலாக் எடுக்கலான்னு தலைவன் 12 மணிக்கு வீட்டில் தூங்கிட்டு இருந்தவனை கூட்டிகிட்டு வந்துட்டு அவர் தனியாக தூக்கம் போட்டுட்டு இருக்கிறாரு. பசி வயிற்ற கிள்ளுது. கூப்பிட்டு வந்தவன் சமையல் செஞ்சு தரேன்னா மணி 1 ஆகுது, இப்போ வரைக்கும் சாப்பிடல. 1 மணிக்கு இப்போ தான் சமையல் கட்டில் வெங்காயம் வெட்டிட்டு இருக்கிறான்.
தமிழ் வச்சிருந்த நாய்க்குட்டி செத்துருச்சு. அதனால் புதுசாக ஒரு நாய்க்குட்டி வாங்கியிருக்கிறோம். நாளைக்கு அந்த நாய்க்குட்டியை விட்டு அவங்க அப்பா அம்மாவோட ஃபேஸ் ரியாக்ஷனை சர்ப்ரைஸாக வீடியோ எடுத்து அதை தான் விளாக் போட போகிறோம். காலையில் 4 மணிக்கு போயிட்டு நாய்க்குட்டி வேறு பிக்கப் பண்ணுவோம். கன்னியாகுமரியிலேருந்து பஸ்ஸில் ட்ராவலு நாய்க்குட்டி.
டைம் பார்த்தீங்கன்னா 4:15. இப்போ எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாப்பில் இருக்கிறோம்.
டேய்
டேய் ரோசி,
ஹாய் பண்ணி பார்த்தேன்.
வெளியே விடுங்கடா, வெளியே விடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாய் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அம்மாவை போய் நம்ம சர்ப்ரைஸ் பண்ண போறோம்.
Roll camera action.
ஆஃபீஸில் லீவ் சொல்லிட்டியா?
நானு, இது என் ஃப்ரெண்டு நாய், இது என் ஃப்ரெண்டு, அதான் அவன் வண்டி. நாங்கள் இப்போ Tiruvannamalai போகிறோம். குட்டி க்யூட்டாக இருக்குது நான் பாருங்க. ஆனால் இதில் தெரியாது. நான் ஏற்கனவே நிறைய வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், vlogல போடுறேன் பார்த்துக்கோங்க.
போட்டது இல்லையா?
செல்ஃபிலேயே விளாக் எடுப்பேன்டா.
இது நானும், இது என் ஃப்ரெண்டு, இது நாயு.
எப்படா தெரியல நீங்க.
ஓகே, நாங்கள் Tiruvannamalai போகிறோம். Tiruvannamalai போயிட்டு அவங்க அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவோம். ஒரு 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 இழந்த ஒரு
நாயின்னு சொல்லக்கூடாது, வாயிலடி வாயிலடி
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து.
வாயிலடி.
நான் போயிட்டு விளாக் எடுக்கிறேன். நம்மளுடைய Tiruvannamalai பயணத்தில் இப்போ நம்ம வாழப்பாடி தாண்டி ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கோம். வண்டி ஆற போட்டிருக்கோம். நம்ம ஸ்கூபியா பேர் என்ன, ரோசி. நம்ம ரோசி வர வழியில ஒரு சம்பவம் பண்ணிட்டாப்புல. அதனால ஒரு தாட்டி நிறுத்தி திருப்பி சம்பவம் பண்ணிட்டாப்புல பாரு.
செருப்பு பிஞ்சு போகும்.
இதுதான்
இதுதான் நல்ல புள்ளி கலரு.
சம்பவம் பண்ணிட்டாப்புல. அது ஒரு பிரச்சனையா போச்சு. Okay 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 okay.
வட்ட வட்ட பாறை.
ஃப்ரெண்ட்ஸ், மாடை கூட்டிட்டு தமிழ் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் டைம் மாட்டை கையில் பிடிச்சி இழுத்துட்டு போகிறேன். வேணாம், கிரிஞ்சா இருக்கும்.
என்ன கிரிஞ்சு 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 கிரிஞ்சுன்னு கிரிஞ்சுன்ற வார்த்தையே இப்ப கிரிஞ்சா இருக்குடா கேட்கறதுக்கு. தயவு செஞ்சு இந்த கிரிஞ்சை நிப்பாட்டுங்களா. ஐயோ,
ஒரு இழந்த உயிரை திருப்பி பார்க்குறப்ப அவங்களோட மன நிம்மதி எப்படி இருக்கும், மன அழுத்தம், மன எல்லாமே குறையும்.
டேய் டேய் ரோசி, ஏய் நான் பாக்குறேன், நான் பாக்குறேன், ஏய் நான் பாக்குறேன்.
எனக்கு.
என்ன பெரிய ஆளா நீனு? ஏய்.